ஹாய் ஈவர்ஸ், இன்னைக்கு கணக்கம்பட்டியில் இருக்கிற ஸ்ரீ சற்குரு பழனிசாமி சுவாமிகளோட சிறப்புகளையும் அவருடைய பெருமைகளையும் அவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவருக்கு நடத்துகிற சிறப்பு பூஜைகளையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். நம்மளோட சேனலில் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கிறோம். கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளை பற்றின ஒரு சிறிய வீடியோ தான். இதை வந்து முழுசாக பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற கணக்கம்பட்டி அப்படின்ற ஊரில் மூட்டை சுவாமிகள் வந்து வாழும் நாளிலே நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து உடம்பு சரியில்லாமல் டாக்டரால் கைவிடப்பட்ட முடியாத நோயாளிகள் கூட இங்கே வந்துட்டு போன பின்னாடி நல்லா வந்து அவங்க குணமடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு பக்தர் வந்து சுவாமியை பார்க்க வராங்க. அவர் வந்த பின்னாடி அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சாமி எனக்கு வந்து எல்லா இடத்துலையுமே வைத்தியம் பார்த்துட்டு எங்கேயுமே குணமாகலை, உடம்பு பூராமே எரிச்சலும் இருக்குது, காப்பு காய்ச்ச மாதிரி அவங்க உடம்புல வந்து சின்ன சின்ன உருளை உருளையாக கட்டிகள் இருந்திருக்கு. அவர் அதை தாங்க முடியாமல் இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து வேப்ப மரத்துக்கடியில் படுத்து உருளை சொல்லியிருக்காரு. அந்த பக்தர் அந்த பக்தரும் நல்லா உருண்டு உருண்டு ரொம்ப டயர்டாகி சோர்ந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் எழுந்திரிச்சு ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்காரு. அங்கே போனதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் அவர் உடம்புல இருந்த எல்லா பிரச்சனையுமே சரியாயிருக்கு. மறுபடியும் அந்த பக்தர் வந்து சாமியை பார்த்துட்டு வணங்கிட்டு சந்தோஷமாக ஊருக்கு போயிருக்காரு. சற்குரு பழனிசாமி சுவாமிகளை நம்பி வந்து பக்தர்கள் வேண்டியிருக்காங்க, உண்மையாக வேண்டியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து நிறைய நடந்திருக்கு. அது மாதிரி நம்ம இப்போ ஜீவ சமாதியிலையும் ரொம்ப நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணோம்னா அது ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறுது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னா நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து சற்குருவை வணங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். செவ்வாய்க்கிழமைக்கு ஏன் வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில வந்து வேலை வாய்ப்பு கேட்குறவங்க, அதுக்காண்டி வேண்டிக்கிறவங்க எல்லாமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனால் சிறப்பாக நடைபெறுதுன்னு சொல்லிட்டு பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. பாசிட்டிவான எனர்ஜி வந்து அதிகமாக அந்த இடத்துல வந்து கிடைக்குது. நிறையா பக்தர்கள் வந்து ஒரு தடவும் இல்லாமல் வருஷ கணக்கில் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இந்த மாதிரி வந்து அவங்க பிரார்த்தனைகளை வச்சுட்டு போகிறாங்க. எல்லாமே சிறப்பாக நடைபெறதா வந்து இங்கே சொல்கிறாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்ற வழியிலே நிறையா பக்தர்களை பார்க்குறப்ப எது வேண்டுறோமோ அது வந்து நல்லா நடக்குது, அதனால தான் மறுபடியும் மறுபடியும் வர்றோம் அப்படின்ற விவரத்தை நமக்கு சொல்கிறாங்க. அதை கேட்குறப்போ நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு மாதமுமே புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பு பூஜைகள் பண்ணுறாங்க. அன்னைக்கு தான் சுவாமிகள் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச அந்த நட்சத்திரனால காலையில் ஏழு மணிக்கெலாம் திருவாசகம் வந்து படிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பகல் பன்னெண்டு மணிக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜையை வந்து நடந்துகிட்ருக்கு. இது ஒவ்வொரு மாதம் புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு இந்த சிறப்பு பூஜை வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க. நம்ம அதில் போய் கலந்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது. கணக்கம்பட்டி சற்குரு சாமிக்கு வந்து அமாவாசை பௌர்ணமியிலையும் சிறப்பு பூஜை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் சிறப்பாக இருக்குது. அது என்ன டைம்ன்றதை பார்ப்போம். இந்த மாதம் அமாவாசை பார்த்திங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தான் வருது.
கார்த்திகை வந்து பதினஞ்சாந்தேதி பகல் பன்னெண்டு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் இரவு பன்னெண்டு மணிக்கும் சிறப்பு பூஜை வந்து நடைபெறுது. அடுத்து பௌர்ணமி பூஜையோட தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வருது. அன்னைக்கு வந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கும் இரவு பன்னெண்டு மணிக்கும் சிறப்பு பூஜை வந்து பண்ணுறாங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி இருக்கிறனால கார்த்திகை முப்பதாம் தேதி, அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு சிறப்பு பூஜை இருக்குது. பகல் பன்னெண்டு மணிக்கு இருக்குது. நமக்கு எல்லாம் லீவுனால நீங்கள் வந்து நல்லா சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வர்ற டிசம்பர் ஒன்றாந்தேதியும் காலையில் ஆறு மணிக்கு சிறப்பு பூஜை வந்து செய்கிறாங்க. நம்ம காலையில் போய் பகவானை தரிசனம் பண்ணுறது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே வர்ற மக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேறு வேறு மாநிலங்கள்லேருந்து நிறையா பேர் வர்றாங்க. ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு திண்டுக்கல் வழியாக வந்தாங்கனாலும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரில் தான் இந்த கணக்கம்பட்டி இருக்குது. அது இல்லாமல் பழனி பக்கம் இருந்து வந்தாலும் வந்து சாமியை வணங்கிட்டு போயிடலாம். ஜீவ சமாதிக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து விரிய மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை சுற்றி வணங்குனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த மரத்தை சுற்றிட்டு அப்புறம் அவர் இருந்த அந்த வீடு இங்கே இருக்குது. அவர் பயன்படுத்தின கட்டில், சேரு எல்லாமே இருக்குது. உள்ளே போய் நீங்கள் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்தில் வைத்திருக்க மூட்டையை வந்து அந்த வேப்ப மர கிளை மேலே தான் வச்சுருப்பாராம் ரொம்ப நாளாக. திருப்பி கீழே இறக்க சொல்லுவாராம், மறுபடியும் மேலே ஏற்றுவாராம். அதனால நம்மளுடைய குறைகளை, நம்மளுடைய மனக்கவலை எல்லாத்தையும் இந்த இடத்துல வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு நிம்மதியாக போய் சாமி கும்பிட போயிடலாம். இங்கே இருக்கிற வேப்ப மரத்துக்கு அடியில் தான் நிறையா டைம் வந்து சர்க்குரு வந்து உட்காந்துருந்துருக்கிறாரு. வேப்ப மரம் ஒவ்வொரு கிளையுமே வந்து அவ்வளோ ஒரு பக்தியாக உள்ளதுன்னு சொல்லிட்டு பச்சை கலரில் வந்து துணிகளை வந்து அப்படியே சுற்றிருக்காங்க. அவருக்கு வந்து பச்சை கலர் ரொம்ப பிடிக்கிறதுனால அந்த கலரை வந்து மரத்துலேயுமே சுற்றி கட்டியிருக்காங்க. ரொம்ப புனிதமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கிற கற்களோட அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரை பார்க்க வர பக்தர்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வேலை சொல்லுவாராம். ஒரு சிலரை வந்து கல் எடுத்து அடுக்க சொல்லுவாராம். அந்த மாதிரி அடுக்கி பக்தர்கள் அவங்களுடைய கர்மா வந்து இந்த மாதிரி தீர்த்துருக்காங்க. அது வந்து எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு கிடச்சிருக்காதாம். ஒரு சிலருக்கு வந்து புல்லை வெட்ட சொல்லுவாராம், ஒரு சிலரை மட்டும்தான் கற்கள் அடுக்க சொல்லுவாராம். இப்படி சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து அவங்களோட கர்மாவை போக்கி அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் கிடச்சிருக்குது. அதை எல்லா பக்தர்களுமே உணர்ந்துருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேப்ப மரங்கள் இந்த இடத்துல இல்லாமல் அவர் அமர்ந்த அந்த இடம்னால ரொம்ப புனிதமாக வந்து அங்கேயும் பூஜைகள் வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சிறப்பாக வந்து மருத்துவமனையெல்லாம் இருக்குது. மருத்துவமனையும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை மட்டும் வார விடுமுறை வந்து விட்றதா வந்து சொன்னாங்க. கோ பூஜை பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெலாம் கோ பூஜை வந்து இங்கே நடைபெறுது. நம்ம மற்ற நேரத்தில் வந்து அகத்திக்கீரையெல்லாம் முன்னாடியே இருக்குது. அதையும் நம்ம வாங்கி கொண்டு இருக்கிற பசு கன்றுகள்லாம் இருக்குது, அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கெலாம் அகத்திக்கீரை வந்து முன்னாடி விற்கிறாங்க. அதை ஒரு கட்டு வாங்கி நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லதாக இருக்குது. இங்கே நடைபெறும் பூஜைகளோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கு ஊதி தான் பூஜை நடத்துகிறாங்க. அது இல்லாமல் மணி ஓசை தொடர்ந்து வருது. பக்தர்கள் வந்து பூஜை முடிய வரலுமே சிறிய சத்தம் கூட இல்லாமல் ரொம்ப அமைதியாக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க. ஊது பத்திகள் வந்து நிறைய அங்கே வந்து ஆராதனைக்கு பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மூட்டை சாமிகள் அவங்க பயன்படுத்தின அவர் உட்கார்ந்திருந்த அந்த கல் ரொம்ப வருஷமாக அந்த கல்லில் தான் உட்காருவாராம். அந்த கல்லுக்குமே இங்கே பூஜை பண்ணுறாங்க. அவர் பயன்படுத்தின ஆமோனி காருமே உள்ளே நிற்கிது. அதை வந்து ஒரு கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுக்கும் பூஜை பண்ணுறாங்க. நீங்கள் போனீங்கனாலும் சுவாமியோட ஜீவசமாதிக்கு பின்புறத்தில் நம்ம சுற்றி வர இடத்துல இது எல்லாமே இருக்குது. நீங்கள் பணம் பூஜையில் கலந்துக்கிட்டு ஒரு திருப்தியான மனநிலை தான் இருக்குது. இங்கே வர்ற பக்தர் எல்லாமே ஒவ்வொரு நாளும் கூட்டம் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து மாலை போட்டு பாத யாத்திரை போகிற சாமி எல்லாமே இங்கே வந்து வணங்கிட்டு தான் போகிறாங்க. குரு இருக்கிறப்பயே அவர்கிட்ட நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்ட பக்தர்கள் வந்து பகிர்ந்துருக்கிறத பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப வியப்பாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.